ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போகிறது நம்ம இளைய தளபதி விஜய் அவர்கள் நடித்த திரைப்படங்கள் வெள்ளி விழா திரைப்படங்கள் தான். என்ன இளைய தளபதி வெ- வெள்ளி விழா திரைப்படங்கள்? ஆமாங்க, தளபதி விஜய் அவர்களுக்கு மொத்தம் பத்து வெள்ளி விழா திரைப்படங்கள். என்னென்ன திரைப்படங்கள் என்று வரிசையாக பார்க்குறோம். வெள்ளி விழா திரைப்படம் என்பது நூற்றி ஐம்பது நாள், நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய திரைப்படங்கள் எல்லாமே வெள்ளி விழா தான். இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு நாள், இரநூறு நாள் கடந்து ஓடிய திரைப்படங்கள் உள்ளன. என்னென்ன திரைப்படங்கள் என்று வரிசையாக பார்க்கலாம். வெள்ளி விழா நாயகனாக இளைய தளபதி விஜய் அவர்கள் நடித்த திரைப்படங்கள் வரிசையாக பட்டியலில் பார்க்கலாம் வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முதல் திரைப்படமான பூவே உனக்காக. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் விக்ரம் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைச்சவர் எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் இந்த திரைப்படத்திற்கு இசையமைச்சுள்ளார். இந்த திரைப்படத்தில் இளைய தளபதி விஜய், சங்கீதா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் நாகேஷ் போன்றோர், நம்பியார் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் வரும் பாடல் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட், லவ் கலந்த மிகப்பெரிய ஒரு ஹிட் கொடுத்த ஒரு திரைப்படம். இருநூற்றி ஐம்பது நாள் கடந்து ஓடிய ஒரு வெள்ளி விழா திரைப்படம். இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு கேரியரை மாற்றிய ஒரு திரைப்படம். முதல் வெள்ளி விழா திரைப்படம். அதிக நாட்கள் ஓடிய திரைப்படம் என்றால் பூவே உனக்காக என்ற திரைப்படம் தான் முதல் வெள்ளி விழா திரைப்படம். மிகப்பெரிய ஒரு ஹிட் கொடுத்த வெள்ளி விழா திரைப்படம். இரண்டாவது பார்க்க போற வெள்ளி விழா திரைப்படம் தான் லவ் டுடே திரைப்படம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் பாலசேகரன் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் இளைய தளபதி விஜய், சுலட்சுமி, ரகுவரன், சிவாஜி மோகி போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள் இந்த திரைப்படத்தில். இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா பாட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். லவ் கலந்த ஒரு இது. ரகுவரன் காம்பினேஷனில் தந்தை மகன் என்ன லவ் விட்டு கொடுக்கறது, அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த படத்திற்கு நல்லாயிருக்கும். கரண் அவர்கள் இந்த படத்தில் நட்பாக நல்லா நடிச்சிருப்பார். லவ் டுடே திரைப்படத்தில் இளைய தளபதி விஜய் அவர்களுடன் இணைந்து ஒரு லவ் ஸ்டோரி கலந்து அந்த படத்தில் வரும் சுவலட்சுமியோட காட்சிகள் எல்லாமே சூப்பராக இருக்கும். படம் பட்டையை கலப்புற அளவுக்கு திரையரங்குல நூற்றி எழுபத்தஞ்சு நாள், இரநூறு நாள் கடந்து பல திரையரங்குகளில் ஓடி இருக்கிறது இந்த திரைப்படம். இந்த லவ் டுடே திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக இளைய தளபதி விஜய் விஜய் அவர்கள் ஒரு லுக்கிங் சூப்பராக இருக்க ஒரு திரைப்படம் லவ் டுடே. வெள்ளி விழா சிறந்த திரைப்படம் இது ஒரு திரைப்படம். மூன்றாவது பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் தான் காதலுக்கு மரியாதை. காதலுக்கு மரியாதை திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் பாசில் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா அவர்கள் தான் இசையமைத்தவர். இசைஞானி இளையராஜா தான் இசையமைச்சிருக்கிறார். இந்த திரைப்படத்தில் இளைய தளபதி விஜய் அவர்கள், ஷாலினி போன்ற பலர் நடிச்சிருப்பார்கள். சிவகுமார், ராதிகா, ராதா ரவி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட் கொடுத்தது. பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிச்சுக்க முடியாது. தளபதி விஜய் அவர்கள் படத்தை பொறுத்த வரைக்கும் பாட்டெலாம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிடணும். படத்தை பொறுத்த வரைக்கும் எந்த இது இருந்தாலும் தளபதிக்கு எல்லாமே பாட்டு ஹிட்டாக தான் அமையும். அப்படி நூற்றி எழுபத்தஞ்சு நாள் இரநூறு நாள் கடந்து ஓடிய ஒரு வெள்ளி விழா திரைப்படம் தான் காதலுக்கு மரியாதை. அடுத்து நான்காவது பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் தான் துள்ளாத மனமும் துள்ளும். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் எழில் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். இந்த திரைப்படத்தில் இளைய தளபதி விஜய், சிம்ரன் போன்ற பலர் நடிகர்கள், இந்த தாலினி போன்ற பல காமெடி நடிகர்கள் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட், பிரமாதமான ஒரு தெலுங்கில் டப்பிங் செய்த ஒரு திரைப்படம் தான். துள்ளாத மனமும் துள்ளும் நூற்றி ஐம்பது நாள், நூற்றி எழுபத்தஞ்சு நாள், இருநூறு நாள் கடந்து ஓடி இருக்குது பல திரையரங்குகளில். இந்த திரைப்படம் மிக பிரமாண்டமான ஒரு வெள்ளி விழா திரைப்படம். இளைய தளபதி அவர்களுக்கு அதிக நாள்கள் ஓடி சிம்ரன் காம்பினேஷனில் லவ் ஸ்டோரியிலே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கதை தான், கலெக்டராக இருப்பாங்க. அப்படி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த வெள்ளி விழா சில்வர் ஜூப்ளி திரைப்படம் தான் துள்ளாத மனமும் துள்ளும். இரநூறு நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா திரைப்படம் துள்ளாத மனமும் துள்ளும் நான்காவது திரைப்படம். ஐந்தாவது வெள்ளி விழா திரைப்படம் தான் குஷி. இந்த திரைப்படம் இரண்டாயிரம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் எஸ் ஏ சூர்யா அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்திற்கு இசையமைத்தவர் தேவா. இந்த படத்தில் இளைய தளபதி விஜய், ஜோதிகா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் நூற்றி அறுபது நாள் நூற்றி எண்பத்தஞ்சு நாள் கடந்து வெள்ளி விழா திரைப்படமாக திகழ்ந்தது. மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு திரைப்படம். பாட்டெலாம் சூப்பர் டூப்பர் பட்டை கிளப்புற அளவுக்கு குஷி நூற்றி எழுபத்தி நாள் கடந்து ஓடிய வெள்ளி விழா திரைப்படம். ஆறாவது பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி ஓராம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கிய சித்திக் அவர் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த படத்தில் இளைய தளபதி விஜய், சூர்யா, வடிவேல், தேவயானி, ஹரிஷ் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு படம் பு பக்காவாக பார்த்தீங்கன்னா காமெடி கலந்த ஒரு திரைப்படம் தான். கடைசி வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே இருக்க ஒரு திரைப்படம் என்றால் அது இந்த ஃப்ரெண்ட்ஸு திரைப்படம் தான். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இளைய தளபதி விஜய் அவர்களை பார்த்தீங்கன்னா ஒரு காம்பினேஷன் கலந்த ஒரு மென்டாலிட்டி கேரக்டரில் இருப்பார். படம் பக்காவாக இருக்கும். வடிவேல் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் பேசப்படாத அளவுக்கு இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக திகழ்ந்தது. அது அந்த பேண்டு துடைக்கிற அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் அடிச்சிக்க முடியாது. இன்னும் இந்த காமெடி எவ்வளோ நாள் பார்த்தாலும் மறக்க முடியாத காமெடி. அப்படி ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக திகழ்ந்த திரைப்படம் தான் ஃப்ரெண்ட்ஸ் திரைப்படம். ஏழாவது பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் தான் கில்லி. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி நாலாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் தரணி அவர்கள் இந்த திரைப்படத்திற்கு இயக்கியுள்ளார். இந்த படத்திற்கு இசையமைத்தவர் வித்யாசாகர் அவர்கள் இந்த படத்திற்கு இசையமைத்துள்ளார். இந்த படத்தில் இளைய தளபதி விஜய் அவர்கள், த்ரிஷா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பல திரையரங்குகள் நூறு நாள், நூற்றி அறுபது நாள், நூற்றி எழுபத்தஞ்சு நாள், இருநூறு நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா திரைப்படம் என்றால் கில்லி திரைப்படம் தான். ஒரு கபடி குழு சம்பந்தமான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், நட்பு, லவ் எல்லாம் கலந்த ஒரு சிறந்த ஒரு திரைப்படம் என்றால் கில்லி. இன்னும் அர்ஜுன் அர்ஜுனது வில்லு, அந்த பாட்டு, படம் பக்காவாக இருக்கும். அந்த பயிற்சின்னு எல்லாமே பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய கில்லி திரைப்படம் வெள்ளி விழா மிக சிறந்த திரைப்படம். எட்டாவது திரைப்படமாக நம்ம பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் தான் திருப்பாச்சி. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் பேரரசு அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தை விஜய், போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த த்ரிஷா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் திருப்பாச்சி படத்தை பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பக்காவாக இருக்கும். இந்த திரைப்படத்தில் சண்டை காட்சிகள், லவ் எல்லாம் கலந்தது. அண்ணன் தம்பி சென்டிமெண்ட் பயங்கரமாக இருக்கும். இரநூறு நாள் கலந்து ஓடிய பல திரையரங்குகள் இரநூறு நாள் இந்த திரைப்படம் ஓடியது. மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த ஒரு திரைப்படம் திருப்பாச்சி. பட்டி தொட்டியெல்லாம் பட்டையை கிளப்புற அளவுக்கு பிரமாதமாக ஓடிய ஒரு திரைப்படம் என்றாலே அது திருப்பாச்சி திரைப்படம் தான். அண்ணன் தம்பி சென்டிமெண்ட்டில் வெள்ளி விழா சிறந்த திரைப்படமாக தெரிந்தது. ஒன்பதாவது பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் தான் திருமலை. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி மூணாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை ரமணன் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்திற்கு வித்யாசாகர் இசையமைத்துள்ளார். இந்த திரைப்படத்தில் இந்த திரைப்படத்தில் இளைய தளபதி விஜய், ஜோதிகா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய மிக பிரமாண்டமான ஒரு திரைப்படமாக திகழ்ந்தது திருமலை திரைப்படம். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு, பாட்டெலாம் சூப்பராக இருக்கும். வெள்ளி விழா சிறந்த திரைப்படம். பத்தாவது பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் தான் போக்கிரி. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி ஏழாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் பிரபுதேவா அவர் தான் இயக்கியவர். இந்த படத்தில் ஒரு பாட்டெலாம் பட்டையை கிளப்புற பக்காவாக இருக்கும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நூற்றி எண்பத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக திகழ்ந்தது. இந்த திரைப்படத்தில் இளைய தளபதி விஜய் அவர்கள், அசின் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். படம் பயங்கர மாசாகவும் ஆக்ஷன் பிளாக் கொண்ட ஒரு திரைப்படம் தான் போக்கிரி திரைப்படம். அதில் வந்து அவர் போலீஸாக இருப்பார். இந்த கிளைமேக்ஸ் வரைக்கும் ரவுடியாக ரவுடிசம் பண்ணுவார் பார்க்கணும். அந்த படத்தில் அவ்வளோ ஒரு பக்காவும் இருக்கும். அதுவும் பிரகாஷ்ராஜன் காம்பினேஷனில் ஃபைட்டிங் சூப்பராக இருக்கும். வெள்ளி விழா திரைப்படமாக மொத்தம் பத்து திரைப்படங்கள் இளைய தளபதி விஜய் அவர்களின் திரைப்படங்களை பார்த்தோம். பத்து திரைப்படங்கள் இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு வெள்ளி விழா திரைப்படமாக நம்ம பார்த்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி மற்ற நடிகர்களை பற்றி போடணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வெள்ளி விழா திரைப்படங்களை நெக்ஸ்ட் இதில் பார்க்கலாம்.